ஏதாவது சாப்பிட்றீங்களா சார்?
இல்லைங்க மேடம், பக்கத்தில் இப்போ தான் டீ குடிச்சு வந்தேனுங்க.
ம்,
ஏனுங்க மேடம், நான் ஏதாவது வேலை நேரத்தில் தொல்லை பண்ணிட்டேனுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
வீட்டில் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? நடந்த விஷயத்துலேருந்து எல்லாரும் வெளியே வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
சரிங்க. காலேஜுக்கு எதுக்கு போனீங்களா மேடம்? என்ன சொன்னாங்க அவங்க?
நீங்க சொன்ன மாதிரி வார்னிங் கொடுப்பாங்கன்னு நினைச்சுதான் போனேன்.
சரிங்க.
டிசி வாங்கிட்டு கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஐயோ, ஏனுங்க நான் ஏதாவது பண்ணணுங்களா? இல்லை யாருக்கிட்டே பேசணும்னு சொல்லுங்க, உடனே பேசிடுவோம்.
ம், வேண்டாம் சார். நான் அத்தை மாமா எல்லாரும் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம்.
ஓ, அவங்களும் வந்திருந்தாங்களா?
ம்.
அப்போ சரிங்க, பரவாயில்லைங்க. ஏனுங்க மேடம், அதான் காலேஜில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுங்களே, அப்புறம் எதுக்கு இன்னும் டல்லாகவே இருக்கிறீங்க?